Back to my channel. So நம்ம இதில் டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காலிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ நிறைய சொசைட்டிஸில் காலிடங்கள் அப்படின்றது இன்னும் கூடுதலாகவே இருக்குது. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தந்த ப்ரமோஷன் லிஸ்ட்டு சரியான முறையில் வந்து காலிடங்களாக வந்து அறிவிக்கப்படலை. ஸோ தற்சமயம் வந்து நிறைய பேருக்கு ப்ரமோஷன் அப்படின்றது வந்து கிடச்சிருக்கு. இன்னும் காலிடங்கள் அப்படின்றது கூடுதலாகவும் இருக்குது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நிறைய கூட்டுறவு சங்கங்கள் வந்து அடிஷ்னல் பிரான்ச்சஸாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஜிஓ வந்து நம்ம ரீசெண்டாக வந்து பார்த்துருந்தோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆவரேஜாக. ஸோ இந்த கூட்டுறவுத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அடிஷ்னல் வேகன்சிஸ் அப்படின்றது வந்து இருக்கும் அப்படின்றது தெரியும். ஆல்ரெடி இருக்கிற சொசைட்டிஸ்லேயே கம்மியான வேகன்சிஸ் தான் காலிடங்களாக வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ தற்சமயம் இன்றைக்கி வந்து கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள் இந்த காலிடங்கள் சம்மந்தமான ஒரு அறிவிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ப்ரெஸ் நண்பர் வந்து பார்த்திங்கன்னா கேட்குறாங்க, கூட்டுறவுத்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொசைட்டிஸில் இன்னும் காலிடங்கள் அப்படின்றது கூடுதலாகவே இருக்குது. ஸோ அதற்கான நடவடிக்கைகளில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அதற்கு கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள் ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காலிடங்கள் இருக்கிறது உண்மைதான், அதற்கான நடவடிக்கைகள் அப்படின்றது துரிதமாக வந்து செஞ்சுட்ருக்கோம். எந்தெந்த சொசைட்டிஸில் அதிகமான காலிடங்கள் இருக்கோ கூடிய விரைவிலே அதுக்கான காலிடங்கள் வந்து அறிவிப்பு செஞ்சு அதற்கான எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு வந்து ரெக்ரூட் பண்ணுவோம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ காலிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் அப்படின்றது தான் அது வந்து அவங்க சொன்ன ஒரு உத்தரவாக இருக்குது. ஸோ அது வந்து இன்றைக்கி நமக்கு கிடைச்ச ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ ஆல்ரெடி டிஆர்பி அடுத்த வருஷம், அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான NOTIFICATION எப்போ வரும்ன்றதை வெயிட் பண்ணுறோம். அதே மாதிரி டிஆர்பி மூலியமாக மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கும் மாநில ஆள் சேர்ப்பு நிலையங்கள் மூலியமாக எஸ்ஆர்பின்னு சொல்லப்படுற மாநில கூட்டுறவு வங்கிக்குமான ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றதும் இந்த வருஷத்தில் கூடுதலாகவே நமக்கு வரப்போகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண விரும்புகிறேன். செப்டம்பர் மாதத்தில் அதற்கான NOTIFICATION அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ தற்சமயம் கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள் இருக்கிற காலிடங்களை பணியில் இருக்கிற நபர்களை வந்து கருத்தில் கொண்டு கூடிய விரைவில் அதற்கான நடவடிக்கைகளை வந்து இறங்குவோம் அப்படின்றத வந்து கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனுடைய வீடியோ வந்து இந்த வீடியோடைய மெர்ஜ் பண்ணி போடுறேன், நீங்களும் வந்து பாருங்கள். ஸோ எப்போ அப்டேட் வந்தாலும் நம்ம சேனலே வந்து இன்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சி சிசிபி மற்றும் எஸ்ஆர்பி இந்த டிஆர்பி பொறுத்தளவுக்கு கூட்டுறவுத்துறை சம்மந்தமான அடு அனைத்து அப்டேட்டுமே நம்ம சேனலில் ரெகுலராக இனிமேல் கண்டினியூவாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் இந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில ஆள்சேர்ப்பு நிலையங்கள் மூலியமாக எஸ்ஆர்பின்னு சொல்லப்படுற ரெண்டுத்துக்குமே வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது ஃபுல்லி வந்து ரெடியாக அவைலபிளாக இருக்குது. ஸோ பிரிண்ட் அவுட்டுக்கான பணிகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு துரிதமாக வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ மெட்டீரியலை நீங்கள் பை பண்ணி இந்த எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ எக்ஸாமினேஷனுக்கு நம்ம டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் அவுட் பீரியட் தான் இருக்குது. இந்த நேரத்தில் ரெகுலர் பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு. ஆகஸ்ட் மாதமே வந்து கிளாஸஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ண டைமிங்லேயே கூட வந்து அடுத்ததாக டிஆர்பிக்கான மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையங்கள் மூலியமாக சொசைட்டிஸுக்கும் அதே மாதிரி மத்திய கூட்டுறவு வங்கிக்கும் மாநில ஆள் சேர்ப்பு நிலையங்கள் மூலியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கும் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்றது கூடிய விரைவில் நமக்கு வரப்போகுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ண தான் இப்போ இந்த நேரத்தில் வீடியோ. ஸோ கூட்டுறவுத்துறை சம்மந்தமான அப்டேட்ஸ் வந்து ரெகுலராக நம்ம சேனலில் வந்து இனிமேல் இருக்கும் அப்படின்றத நான் ஆல்ரெடியே சொல்லியிருக்கேன். ஸோ ரெகுலர் கிளாஸஸும் இருக்கும். ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில் விரைவில் வந்து சொல்கிறேன். டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே ஃபுல் வியூவாக வந்து உங்களுக்கு ஹார்ட் காப்பியாக வந்து கிடைக்கிறதுக்கான பணிகள் தான் நடந்துகிட்ருக்கு. அது சம்மந்தமான அப்டேட் வந்து நம்ம பாரத் எக்ஸாம் சார், அப்புறம் வந்து நம்ம சேனல், இன்னும் தமிழ் நண்பன் ஷார்ட்கட், இந்த மூணு சேனலுமே சேர்ந்து வந்து உங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ நானும் இன்டிமேட் பண்ணுறேன், தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அமைச்சர், அதாவது கூட்டுறவுத்துறை செயலாளர் அவர்கள் பேசினது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து மெர்ஜ் பண்ணுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கான அப்டேட் என்னன்றதை பார்த்துட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுக்கு மேலே டிலே பண்ண வேணாம், எப்போ வேணாலும் அப்டேட் வரலாம். அதனால் நம்ம வந்து தொடர்ந்து இதுக்கான கைடன்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே ஆட்கள் பற்றாக்குறை இருக்கிறதா சொல்றாங்க. இப்ப புதுசு புதுசா திட்டங்களை நீங்க அறிவிக்கும் போது அது ஏற்கனவே ஒரு அதே பணியாளர்களுக்கு அந்த திட்டங்களையும் நிறைவேற்ற வேண்டியதா இருக்கு. அதனால கூடுதல் பணியாளர்களை நியமிக்கணுங்கிறது ஒரு கோரிக்கையா இருக்கு.
இல்ல, இதுல வேகன்சி நான் வந்து இன்னும் இப்ப இந்த பதவி ஏற்கனவே இருந்து ஓரளவுக்கு எனக்கு இருந்தா கூட எப்பவுமே இப்ப புதுசா பத்து நாள் தான் இருக்கு. டெஃபினட்டா அந்த வேகன்சிஸ் ஓரளவுக்கு ஃபில்அப் பண்ணா கூட சில பேர் ஜாயின் பண்ணலன்னு சொல்லி ஜேஆர்பிடிஎஸ் சொன்னாரு. அது நாங்க அதை ஒருங்கிணைந்து அதை எப்படி அந்த வேகன்சி ஃபில், அதே மாதிரி விவசாயிகளும் சொன்னாங்க பல இடத்துல வேகன்சிஸ் இருக்கு, அதை ஃபில்அப் பண்றதுக்கு ஏற்கனவே அமைச்சரும் அறிவித்திருக்காரு, அதை விரைந்த நடவடிக்கை எடுப்போம். செகண்ட் வந்து பல திட்டங்கள், புதிய திட்டங்கள், புதிய இருக்கிற திட்டங்களை இன்னும் செம்மையாக கொண்டு போகணும். அதே மாதிரி நாங்க வந்து விவசாயிகளும் நாங்களும் ஒரு விவசாயிகளுக்கு எங்க கூட்டுறவு சங்கம் ஒரு பாலமா இருக்கணும்ங்கிறது தான் சொல்லியிருக்கோம். டிபிசியில இருக்கட்டும், அங்க இருக்கும்பொழுது அங்க இருக்கிற பணியாளர்கள் அவங்களோட இணக்கமாக செயல்படணும். ஏனென்றால் இன்னைக்கு ப்ரொக்யூர்மெண்ட்ங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு பணி. கூட்டு இந்த விவசாயங்கிறது ஒரு பக்கம் விதையிடுறது, விளைக்கிறது, அதுக்கப்புறம் தொடர்ந்து தண்ணி வரும்போது அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன், அதுக்கு தேவையான பெஸ்டிசைட்ஸ், அதுக்கப்புறம் உரம், கடைசியில திருப்பி ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம வந்து அரிசியா மாத்தி மறுபடியும் பொதுமக்களுக்கு உணவு பாதுகாப்பு இல்லாம சத்தான உணவுக்கான செக்யூரிட்டி பாதுகாப்பு வகையில போறது. டெஃபினட்டா அவங்க கோரிக்கை வந்து சில விவசாயிகளும் அதை எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்காங்க. அனைத்து மாவட்டம், இப்ப நாலு மாவட்டம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் கூட அனைத்து மாவட்டம், நாளைக்கு மறுபடியும் கும்பகோணத்தில் கூடுதல் இடங்களை பார்வையிட்டிருக்கோம். டெஃபினட்டா உங்க கருத்துக்கு ஏற்ப ஃபர்தர் சேஞ்சஸ் என்ன பண்ணுவோம் நாங்க பண்ணுவோம்.
அந்த நேரடி நெல் கொள்முதல மழையாலேயோ அல்லது வெயிலாலேயோ நெல் பாதிக்கப்பட்டு வீணா பண்ணாலோ அது வெயில் அதிகமான வெயில் வந்தால் எடை வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையதான் செய்யும். அதே மாதிரி எரிக்கொலை.